உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய தலைவர்களுடன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து முடிந்துள்ளது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக வெள்ளை மாளிகையில் பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் ஜெர்மனி, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களும் கலந்து கொண்டனர். போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாக தலைவர்கள் விவாதித்தனர். இந்த முக்கிய பேச்சுவார்த்தைக்கு நடுவே சுமார் 40 நிமிடங்கள் ரஷ்ய அதிபர் புதினுடன் ட்ரம்ப் தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார். இதனை ரஷ்ய அதிபர் மாளிகையும் உறுதிப்படுத்தியுள்ளது. இருவரும் என்ன பேசினார்கள் என்பது தெளிவாக தெரியவில்லை. வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்புக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மற்றும் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி எடுத்து வருவதாக கூறியுள்ளார். அதே நேரம் அடுத்த 2 வாரங்களில் ஜெலன்ஸ்கி புதின் இடையே பேச்சுவார்த்தை நடைபெறும் என ஜெர்மன் சான்சலர் மெர்சும் தெரிவித்துள்ளார். புதினுடன் பேச தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கியும் அறிவித்துள்ளார். இதுவரை ட்ரம்புடன் நடந்த சந்திப்புகளிலேயே இதுதான் மிகச்சிறப்பாக அமைந்தது என ஜெலன்ஸ்கி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இருப்பினும் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதத்தை அமெரிக்கா வழங்குமா என்கிற கேள்விக்கு இதுவரை தெளிவான பதில் இல்லை. பாதுகாப்பு உத்தரவாதம் குறித்து விவாதிக்கப்படவில்லை என்றும் உக்ரைனுக்கு நல்ல பாதுகாப்பை வழங்குவோம் எனவும் அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். ஐரோப்பிய தலைவர்கள் ஒரே நாளில் திரண்டிருப்பது வெள்ளை மாளிகைக்கு பெருநாள் என்றும் இதன் விளைவுகளை விரைவில் பார்க்கலாம் எனவும் அதிபர் ட்ரம்ப் கருத்து தெரிவித்துள்ளார்.